அனைவர்களுக்கும் வணக்கம். நவகிரக கருப்புசாமி நல்லாசி அனைவர்களுக்கும் கிடைக்கட்டும். ஒரு எளிமையான பரிகாரம், ஒரே ஒரு எலுமிச்சை பழத்தை வச்சு அற்புதமான ஒரு பரிகாரம். ராஜவசியம், தெய்வவசியம், பூதவசியம், யோகவசியம், பெண் வசியம், ஆண் வசியம், சகல வசியங்களையும் இதை வச்சு பண்ணலாம். எலுமிச்சை பழம் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய மாந்திரிகம் தாந்திரிகத்துக்கு முக்கியமான ஒரு பழம். ரெண்டாவது இது ராஜகனி, கனியிலேயே ராஜகனி. இந்த எல்லா ஜீவராசிகளுக்கும் எல்லா கனிகளுக்கும் பார்த்திங்கன்னா உயிர்த்தன்மை அப்படிங்கிறது ஒரு கனியை பிச்சிட்டோம்னா இருக்காது, ஒரு உயிரை அறுத்துட்டோம்னா உயிர் இருக்காது. ஆனால் இதையை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா எலுமிச்சை பழத்தை மட்டும் அந்த கோம்போடு பிச்சிட்டாலும் அந்த உயிர்த்தன்மை இதுக்குள்ளார இருக்கும். அதனால தான் இதை நம்ம வந்து பூஜைக்கு பயன்படுத்துகிறோம். பூஜைக்கு பயன்படுத்தும் போது பார்த்திங்க அப்படின்னா ஒரு பெண் ஒரு ஆண் விரும்பியிருப்போம். விரும்பியிருப்பீங்க வந்து நம்மக்கிட்ட சேர்ந்துருக்க மாட்டாங்க, பேசியிருக்க மாட்டாங்க, பழகியிருக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப குழப்பத்தில் இருப்பீங்க. இந்த குழப்பத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் ஒரு பிள்ளையை விரும்புவீங்க, ரொம்ப வருஷமாக ஒரு லவ் பண்ணியிருக்கலாம். அந்த பொண்ணு இப்போ திடீர்னு உங்கள்கிட்ட பேசாமல் இருக்கலாம். அதே ஒரு ஆண் உங்கள்கிட்ட நிறையா பேசியிருப்பாங்க, ஆனால் அது பேசாமல் இருக்கலாம். அடுத்தது இல்லீகலாக பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பெண் ஒரு ஆண் ரொம்ப நாளாக விரும்பியிருப்பீங்க, திடீர்னு பார்த்தீங்கன்னா பேசாமல் இருப்பாங்க. அது வந்து உங்களுக்கு பெரிய மன உளைச்சலை கொடுக்கும். இதற்காக வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்னென்னமோ முயற்சிகள்லாம் செஞ்சு பார்த்துருப்பீங்க. இதனால் வந்து பார்த்திங்கன்னா பணத்தை இழந்து, மரியாதையை இழந்து, சொந்த பந்தத்தை இழந்து, உறவுகளை இழந்து, அவங்களுக்காக மிகப்பெரிய ஒரு தியாகமே பண்ணியிருப்பீங்க. ஆனால் அதில் ஒரு பயனும் இல்லை அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டிருப்பீங்க. அப்படி இருக்கக்கூடிய உங்களுக்கு இன்றைக்கி ஒரு அற்புதமான பரிகாரம், ஒரு எலுமிச்சை பழம். பாருங்கள், இது மாதிரி ஒரு சக்கரங்களை போட்டுக்குங்க. 4 கோடு, இந்தாண்ட ஒரு கோடு, இந்தாண்ட ஒரு கோடு, அதுவே 4 கோடாக போட்டு அதில் சூளத்தை போட்டுங்க. ஒரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா நா சி, இந்தாண்ட கீழே மா சி, அப்போ நசி மசி இப்படிங்கிற இந்த மந்திரத்தை இதில் எழுதிக்கிங்க. அதுக்கு அடுத்தது நீங்கள் யாரை விரும்புகிறீங்களோ அவங்களுடைய பெயர். இப்போ வந்து பெண் அப்படின்னா பெண், கீழேனா ஆண் அப்படின்னு அந்த சென்டரில் பாருங்கள் கேப்பு, அந்த கேப்பில் அவங்களுடைய பெயர் எழுதி இவர்கள் என்கிட்ட சேரணும் அப்படிங்கிறது. அடுத்தது பார்த்திங்கன்னா இது மாதிரி இந்த எலுமிச்சை பழம் ஓட்டை இருக்குது பாருங்கள், அந்த கோம்பு, அந்த இடத்துல வந்து ஒரு பேனாவால் ஓட்டையை போட்டு ஒரு செம்பு தகடு ஒன்று வாங்கி கட் பண்ணி இதே மாதிரி சக்கரங்களை நீங்கள் வந்து அதில் உறைஞ்சி அந்த பொண்ணுடைய பெயர் உங்களுடைய பெயர் நாங்கள் இருவரும் சேரணும் அப்படின்னு நினச்சி, அதுக்கப்புறம் இது வந்து பார்த்திங்கன்னா கீழே வந்து காயம் வரக்கூடாது, அப்படியே ஒரு பேனாவால் ஓட்டை போட்டு கீழே காயம் ஆகாத அளவுக்கு பார்த்து அந்த தகடு நல்லா சுருட்டி அதில் கொஞ்சோண்டு மை உங்கள் வீட்டில் விளக்கெரியுது பாருங்கள், அதிலே தடவிடுங்க. தடவிட்டு அதை அப்படியே உள்ளுக்குள்ளே வச்சு அழுத்தி விட்டு நாட்டு மருந்து கடையில் தேன் மிளகுன்னு சொல்லி கேளுங்க. அந்த தேன் மிளகு வாங்கி அது மேலே அப்படியே வச்சு மூடிடுங்க. மூடிட்டு இந்த இதை வச்சு ஒரு 48 நாள் 108 நாள் கடுமையாக பூஜை செய்யணும். எப்போ செய்யணும்? விடியகாலம் 4:30 மணிக்கு பிரம்ம முகூர்த்தத்தில் செய்யணும். இப்போ அதுக்கான மந்திரம் மோகைய மோகைய, அந்த பொண்ணுடைய பெயர், அந்த பையனுடைய பெயர், யாரோ சம்மந்தப்பட்டவங்க, மோகைய மோகைய அப்படிங்கிற அந்த மந்திரத்தை ஒரு நாளைக்கு 1080 முறை சொல்லுங்கள். அப்போ 108 நாள் 1008 நாள் இதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க. முடிஞ்சால் 108 நாள், இல்லைன்னா 54 நாள் இதை நீங்கள் செய்யுங்க. செஞ்சீங்க அப்படின்னா மிகப்பெரிய அளவுக்கு உங்களுக்கு ரிசல்ட்டு கொடுக்கும். இதை எந்த அளவுக்கு நாம் கடுமையாக அதுக்கான முயற்சி செய்கிறோமோ அந்த முயற்சி நமக்கு பலிதமாகும். அப்போ நம்ம நம்பிக்கையோடு அந்த முயற்சிகளை எடுத்தோம் அப்படின்னா வெற்றி அடையும். அதே மாதிரி ஒருத்தர் பணம் தரணும், பணம் தராமல் ஏமாற்றிக்கிட்டே இருக்கிறாங்க, நமக்கு வர வேண்டிய பணம் தான், அதுங்களுக்காகவும் இந்த விஷயத்தை செய்யலாம். ஒரு இடத்துல நமக்கு ஒரு வேலை கிடைக்கணும், விரும்பிய வேலை, அதற்காக இந்த விஷயத்தை செய்யலாம். நீ என்ன வேலை விரும்புகிறியோ அதுக்காக, ஓகேங்களா? எந்த தெய்வத்தை வசப்படுத்தணும்னு நினைக்கிறோம் அந்த தெய்வத்தை பேரை சொல்லி வசப்படுத்தலாம். அதனால் இது நல்ல காரியத்துக்கு பயன்படுத்துங்க. என்னுடைய பேர் பெரிய கருப்புசாமி சேகர் அருள்வாக்கு. தினசரி ராசிபுரத்தில் சந்திக்கலாம். செவ்வாய் வெள்ளி என்றால் கொல்லிமலையில் சந்திக்கலாம். என்னுடைய ஃபோன் நம்பர் 84 89 17 32 28. ஏதாவது ஆன்மீக தகவல் உங்களுக்கு ஆலோசனை வேணும் அப்படின்னா என்னை தொடர்பு கொண்டு என்கிட்ட ஏதாச்சும் கேளுங்க. அடுத்தது இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்ய முடிஞ்சால் செஞ்சிக்கலாம், இல்லைன்னா இந்த பரிகாரத்தை நாங்கள் செஞ்சு கொடுப்போம். அதற்கான கட்டணங்களை நீங்கள் கொடுத்து வாங்கிக்கலாம். உங்களுக்கு எளிமையான முறையில் நீங்கள் செஞ்சுக்கலாம். இதை நாங்கள் செஞ்சு கொடுக்கணுன்னாலும் ஓகே. ஏன்னா இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா எந்த ஊருக்கு போகணும் அப்படின்னு நம்ம முடிவு பண்ணும்போது காரில் போகலாம், பைக்கில் போகலாம், ஃப்ளைட்டில் போகலாம். ஆனால் எந்த இடத்துல போகிறோமோ அதுக்கு தகுந்த மாதிரியான நேரங்களும் காலங்களும் மிச்சப்படும். அதுபோல் தான் நாம் செஞ்சால் ஓகே, இல்லை மற்றவங்கிட்ட சொல்லி குருவா அப்படின்னு போனோம்னா அதுக்கான பலன் கிடைக்கும். என்ன தேவையோ அதை நீங்கள் யோசித்து செய்யுங்க. நன்றி, மகிழ்ச்சி. மீண்டும் சந்திப்போம்.